بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والعدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலாவை புகழ்ந்தவனாக துதி செலுத்தியவனாக நபிகளார் மீது சலாமும் சலவாத்தும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக ஒரு மனிதன் தொழுகையில் இருக்கின்ற பொழுது, தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது யாராவது ஒருவர் அவர் மீது சலாம் கூறினால் அந்த சலாத்துக்கு பதில் சொல்வது கூடுமா? பதில் சொல்வதாக இருந்தால் எவ்வாறு பதில் கூற வேண்டும் என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுது கொண்டிருக்கின்ற ஒருவர் மீது ஒரு மனிதன் சலாம் கூறினால் நிச்சயமாக தொழுகையாளி ல யருத்து அலைஹி பில் கவுல், வார்த்தையினால் அவர் மீது பதிலளிக்க மாட்டார். அவ்வாறு வார்த்தையினால் பதிலளித்தால் லபத்தலத் சலாத்துஹு, அவருடைய தொழுகை பாத்திலாகிவிடும். ஏனென்றால் அவர் மீது பதிலளிப்பது மின் கலாமில் ஆதமியின், மனிதர்களுடைய பேச்சின்பதாக இருக்கும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன ஸலாத்த லா யஸ்லுஹு இன்ன ஸலாத்த லா யஸ்லுஹு ஃபீஹா ஷையும் மின் கலாமின் நாஸ். நிச்சயமாக தொழுகை மனிதருடைய பேச்சினின்றும் அதில் எதுவுமே இணக்கமாகாது, பொருத்தமாகாது. தொழுகை என்பது தக்பீர், தஸ்பீஹ், கிராத்துல் குர்ஆன் இவைகளை இவைகளை கூறுவதான தொழுகையாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இருந்தாலும் ருத்து அலைபில் சைக்கினி மூலமாக கை விரலை கையை உயர்த்துவது கொண்டு சை பதிலளிப்பதை போன்று இஷாரா செய்வது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் இன் பக்கியல் முஸ்லிம் ஹத்தா ஹத்தா இன்ஸ்ராஃபில் முசல்லி, தொழுகையாளி திரும்பிச் செல்லும் வரை சலாம் கூறியவர் தடைப்பட்டிருந்தால், தொழுகையிலிருந்து தொழுதவர் திரும்பிச் செல்லும் வரை சலாம் கூறியவர் தடைப்பட்டிருந்தால் வார்த்தையினால் அவர் மீது பதில் கூறுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் அங்கு தடைப்பட்டிருக்கவில்லை, திரும்பி சென்று விட்டார் என்று சொன்னால் சைக்கினை செய்வது மாத்திரம் போதுமையாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.